Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனலில் நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நம்ம சேனல் வீடியோஸ் எதுவுமே ஒன்று கூட உங்களுக்கு மிஸ் ஆகாது. ஏன்னா இது வந்து அட்மிஷன் டைமு. குறிப்பாக government arts and science colleges admission சம்மந்தப்பட்ட வீடியோ சீரீஸ் நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அதில் ஒன்று ரெண்டு நீங்கள் மிஸ் பண்ணால் கூட அதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகாமல் போயிடும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். அப்போ தான் அந்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அட் the same time புதுசாக எந்த வீடியோ போடுறோமோ அதில் டிஸ்கிரிப்ஷன் சைடில் போனீங்கன்னா இது வரைக்கும் tngasa சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டது நம்ம சேனல்ல இருந்து அது எல்லாமே லிங்கை நான் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட கொஸ்டினுக்கு வந்து அல்லது கமெண்ட்ல வந்து நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் பாருங்க. கண்டிப்பாக அது உங்கள் மனசுல இருந்த கேள்விக்கான பதிலாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல் கட்ட கலந்தாய்வில் கலந்து கொள்ளாத மாணவர்கள் இரண்டாம் கட்ட கலந்தாய்வில் கலந்து கொள்ளலாமா? இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹாட் டாபிக்காவே இருக்கு. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சேனலே கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல வந்து பல காரணங்கள்னால நான் மிஸ் பண்ணிட்டேன், பர்சனல் ரீசனு கலந்து கொள்ள முடியல, அதனால செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணலாமா, நம்ம போகலாமா, நம்ம கூப்பிடுவாங்களா, இல்லை நம்மளே போய் அட்டன் பண்ணலாங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு இது சம்பந்தப்பட்டது. ஸோ அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல வந்து இந்த ரேங்க் வரைக்கும் கூப்பிடலான்னு கூப்பிடுறாங்க இல்லையா, அது எந்த கோர்ஸாக இருந்தாலும். ஸோ உதாரணத்துக்கு நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். உதாரணம் ஒரு நானூறு ரேங்க் வரைக்கும் ஒரு கோர்ஸுக்காக கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு கவுன்சிலிங் மெசேஜ் எல்லாம் வந்து நீங்க போய் அட்டன் பண்ண முடியல, ஓகேவா? ஆப்சென்ட் ஆயிட்டோம், அங்கே ஆப்சென்ட் தான் நோட் பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? ஸோ நீங்க வரல, ஆனா நிறைய இருப்பாங்க. அதனாலதான் பின்னாடி ரேங்க்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் முன்னாடியே வந்து கவுன்சிலிங்ல வந்து கிடைக்கிறதுக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல வந்து கலந்துக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா எந்த காரணமாக இருந்தாலும் சரி, நீங்க வரல அப்படின்னா காலேஜ் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து you are absent, ஆப்சென்ட்னு போட்டு வச்சிருவாங்க. அப்புறம் அது பின்னாடி இருக்கிறவங்களை வச்சுட்டு கவுன்சிலிங் முடிச்சிருப்பாங்க. இப்போ ரெண்டாவது கவுன்சிலிங்ல வந்து அவங்க அட்டன் பண்ணலாமா அப்படின்னா இல்லை, அலோ பண்ண மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அலோ பண்ண மாட்டாங்க. அதை நம்பி இருக்க வேண்டாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இப்போ நான் எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி நானூறு ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. எவ்வளவு பேர் வந்தாங்களோ அதுல வந்து எத்தனை சீட் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்மிஷன் போட்டு முடிச்சிருப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கே முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஜூன் இருபத்தி நாலு தான் ஸ்டார்ட் ஆகுது. அது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோவா நான் கொடுத்துருக்கேன். இப்போ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு வந்து நானூத்தி ஒன்னாவது ரேங்க்ல இருந்து தான் கூப்பிடுவாங்க வேகன்சி இருந்தா. சப்போஸ் இப்போ பிகாம் சிஏ அப்படின்னா பிகாம் சிஏல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்லேயே எல்லா சீட்டும் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் காலேஜஸ்ல பிகாம் சிஏலாம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே முடிஞ்சிருது. ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கலாம், அவ்வளவுதான். அதாவது ஜாயின் பண்ணிட்டு வேற அவங்க ஆப்ஷன் காலேஜில் வந்து கிடைச்சி இங்க ஜாயின் பண்ணிட்டு டிசி வாங்கிட்டு போயிருப்பாங்க டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு. அதனால அந்த சீட்டு வேக்கண்ட் இருக்கலாம், ஒன்று ரெண்டு இருக்கலாம். அதுதான் வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து கேரி ஓவர் பண்ணுவாங்க. அந்த ரெண்டை தான் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல ஃபில்அப் பண்ணுவாங்க. இல்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஃபுல் ஆகி போச்சு, அப்படியே எந்த சீட்டும் இல்லை அப்படின்னா அந்த கோர்ஸுக்கு இரண்டாம் கட்ட கலந்தாய்வு நடக்காது. ஓகேவா? புரியுது இல்லையா? அட் the same time அதுல நீங்க ஆப்சென்ட் ஆயிருந்தாலும் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல போய் நீங்க சொன்னாலும் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு நீங்க போறீங்க, ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல எனக்கு வந்திருக்கு, என்ன டாப் ரேங்க்லயே இருக்கு, ஆனா என்னால் அன்னைக்கு அட்டன் பண்ண முடியல, கொஞ்சம் தனிப்பட்ட ப்ராப்ளம் இருந்தது, வர முடியல, இப்போ நான் அட்டன் பண்றேன் சார், எனக்கு ரேங்க் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கனாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அட்டன் பண்றதுக்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படியே உங்களை வந்து அட்மிஷன் கமிட்டிக்கு முன்னாடி போய் உங்க கிரீவன்ஸை சொல்றதுக்கு உங்களை அலோவ் பண்ணா கூட அவங்க அட்மிஷன் போட மாட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்காக வந்திருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கியூல நிப்பாங்க அவ்வளோ பேர். அப்ப நானூத்தி ஒன்னாவது ரேங்க்ல இருந்து எட்நூறு ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுறாங்க கூப்பிட்டுருக்காங்கன்னா அந்த ரேங்க்ல யார் எலிஜிபிலிட்டி இப்ப டாப் ரேங்க்ல இருக்காங்களோ அவங்கள தான் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. உங்களை திரும்ப உங்களுக்கு கொடுத்த சான்ஸ் ஓவர். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல கூப்பிட்டாங்க, நீங்க போகல அப்படிங்கிறப்போ அவங்க அதுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால வந்து நீங்க வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் உங்களுக்கு அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அதை நம்பி இருக்க வேண்டாம். ஓகேவா? சப்போஸ் இல்லை சார் நான் போய் பார்க்கறேன், நான் போய் சொல்றேன், பேரண்டோட கூட போய் நான் சொல்றேன், இது மாதிரி ஒரு மெடிக்கல் கிரவுண்ட்ஸ் ஏதாவது ஒரு காரணத்தினாலதான் வர முடியலங்கிறத நான் சொல்றேங்கிற மாதிரி இருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. ஏதாவது வந்து சில காலேஜ்ல இல்ல சரி ரைட்டு நீங்க வந்து டாப் ரேங்க்ல இருக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம் மாதிரி இருந்து உங்களுக்கு வந்து திரும்ப கவுன்சிலிங்ல அட்டன் பண்ண சொல்லி அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா தாராளமா பண்ணிக்கலாம். ஆனா அதிகபட்சமான காலேஜ்ல அதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல கூப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதுல தான் கொடுப்பாங்க. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல கலந்துக்கிட்டு ஆப்சண்டான ஸ்டூடெண்ட்ஸு, கலந்து கொள்ள முடியாத ஸ்டூடெண்ட்ஸு, அல்லது இரண்டாம் கட்ட கலந்தாய்வு நடந்தும் அதுலயும் ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதுல கூப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது வராம இருந்தாலும் ஸோ ஆப்சண்ட்னு ஆயிட்டோம் அப்படின்னா இவங்க எங்களுக்கு வந்து இன்னொரு வாய்ப்பே இல்லையா அப்படின்னா அது ஒரு வேறு வாய்ப்பு இருக்கு. அது வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல வராது. சில காலேஜஸ் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கும் ஃபில்லப் ஆகாத சீட்டுக்கு வந்து தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வந்து நடத்துவாங்க. அதுலயும் அட்டன் பண்ண முடியாது. அது இது மாதிரி ஏதாவது ஆப்சண்டான ஸ்டூடெண்ட்ஸ் எந்த கவுன்சிலிங்லாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அதை வந்து என்ன அப்படின்னா வெராண்டா கவுன்சிலிங்னு ஒரு கவுன்சிலிங் நடக்கும், அதுல கலந்துக்கலாம். ஸோ வெராண்டா கவுன்சிலிங்னா என்ன அப்படின்னா அது அடுத்த வீடியோல சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஆன் the வே வந்துகிட்டு இருக்கு, அதுல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் இதுல நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். முதலாம் கட்ட கலந்தாய்வில் க கலந்து கொள்ளல, ஆப்சண்ட் ஆயிட்டேன் சார், நான் போக முடியலன்னா இரண்டாம் கட்ட கலந்தாய்வுல நைன்டி நைன் பர்சன்ட் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு பர்சன்ட் இருக்கிறதுனால நீங்க ட்ரை பண்ணி பார்க்கறதுனால பார்க்கலாம். ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.